அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அட்டையை எடுத்து மெத்தையில் வைத்தாலும் அது செத்தையை செத்தையைத்தான் நக்குமாம் என ஒரு பழமொழியுண்டு. அதுபோல தமிழர்கள் தங்களிடமிருந்த சில ஆயிரம் வாக்குகளை வழங்கி கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற மெத்தையை அர்ச்சுனா என்ற மனிதருக்கு வழங்கி கொண்டாலும் அவரோ செத்தையை நக்கும் அட்டையை போல நடந்து கொள்வது மீண்டும் ஒரு முறை ஆதாரப்பட்டுள்ளது. அதுவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் 10வது அமர்வு கூட்டத்தொடரில் முதன் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட நாளில் இதற்குரிய ஆதாரங்கள் அம்பலப்பட்டன. இந்த அம்பலப்படுதல் வெளியாகிக் கொள்ள முன்னரே நேற்றைய பதிவில் அர்ச்சுனா என்ற மனிதரின் குண்டக்க மண்டக்க நகர்வுகளின் அபாயங்கள் குறித்து எதிர்வு கூறிய நிலையில் அந்த எதிர்வு கூறல் சரியானதுதான் என்பதை தென்னிலங்கையின் அல்லல் காட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் நரிகளே பல்லை காட்டி சிரிக்கும் நிலையை அர்ச்சுனா என்ற மனிதர் உருவாக்கியுள்ளார். இந்த குண்டக்க மண்டக்க மனிதர் தமிழர்களுக்காக ஸ்ரீலங்காவின் சட்டமன்றத்தில் தமிழர்களுக்காகவும் அவர்களது அரசியல் வேணவாவுக்காகவும் நடைமுறை அரசியலை மையப்படுத்திய மக்கள் பணிக்காகவும் ஸ்ரீலங்காவின் சட்டவாக்க மன்றத்தில் ஏதாவது உருப்படியாக செய்வார் என நினைத்து அவருக்கு வாக்குகளை வழங்கிக் கொண்ட மக்களுக்குத்தான் ஐயோ பாவம் என்ற நிலை வருகிறது. நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பணியகத்திற்கு சென்றபோது அங்கு வைத்து சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரான சுஜித் சஞ்சய பெரேரா என்பவரால் தான் தாக்கப்பட்டதாக தான் நாடாளுமன்றத்துக்கு பிரசன்னப்பட்ட இரண்டாவது நாளிலும் இந்த மனிதர் இரண்டாவது பஞ்சாயத்தை கிளறினார். ஏற்கனவே நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து பிரச்சனைகளை எழுப்பிய நிலையில் நேற்றைய இரண்டாவது அமர்விலும் அர்ச்சுனாவை மையப்படுத்திய புதிய பஞ்சாயத்து வந்தது. தான் நாடாளுமன்றத்தில் வழங்கவிருந்த உரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறித்து விசாரித்துக் கொள்ள எதிர்க்கட்சி தலைவரின் பணியகத்துக்கு சென்றபோது தன் மீது தாக்குதல் முயற்சிகள் இடம்பெற்றதாக குறிப்பிட்ட அர்ச்சுனா நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் தாங்கள் எவ்வாறு வீதிகளில் நடமாட முடியும் எனவும் கேள்வியை எழுப்பிக் கொண்டார். ஆனால் தமிழர்களின் நாடாளுமன்ற பிரதிநிதியான அர்ச்சுனாதான் எதிர்க்கட்சி தலைவர்களின் செயலாளருக்கு முன்பாக அநாகரிகமான முறையில் நடந்து நாடாளுமன்றத்திற்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாக சஜித்தின் அணி குற்றஞ்சாட்டிக் கொள்கிறது. இதற்கும் அப்பால் அர்ச்சுனாதான் தன்னை அச்சுறுத்தி கொண்டதாக சுஜித் சஞ்சய பெரேரா பதில் குற்றச்சாட்டு ஒன்றையும் தொடுத்திருக்கின்றார். இப்போது இந்த விடயம் அர்ச்சுனா குறித்த இரண்டாவது பஞ்சாயத்தாக சபாநாயகரிடம் சென்றிருப்பதாக தெரிகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாகவும் நாடாளுமன்றத்துக்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாகவும் தென்னிலங்கையின் ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பு குறிப்பிடும் குற்றச்சாட்டுக்கள் அல்லது விமர்சனங்களை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்துக் கொண்டு கடந்த சில மாதங்களாக அர்ச்சுனா என்ற மனிதர் தனது உதடுகளால் எடுத்துவிடும் வார்த்தை பிரயோகங்களை நோக்கிக் கொண்டால் அதில் ஒரு பருமட்டான நிலையை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். மக்களுக்குரிய சேவையை ஒழுங்காக வழங்காமல் அவர்களை மதிக்க தவறிய தமிழர்களின் முற்ற மருத்துவத்துறையின் முறைகேடுகளை ஒரு மருத்துவராக அம்பலப்படுத்திக் கொண்டதால் ஆரம்பத்தில் மக்களின் நட்சத்திர நாயகனாக சில நாட்களாக இருந்த இந்த மனிதர் அதன் பின்னர் எவ்வாறு விருப்பமான புழுக்களை தேடி அதிகாலையிலேயே பறக்கும் பறவையைப் போல சுயலாப குளறுபடி மனிதராக மாறிக்கொண்டார் என்பது ஊரறிந்த ஒரு கதை. தன்னுடைய வேட்பாளர் பட்டியலில் உள்ள பெண் வேட்பாளரையே தங்கமே தங்கமே என விழித்துக் கொண்ட இந்த மனிதர் தன்னை விமர்சித்த ஆணொருவரின் உறுப்பு ஒன்றை வெட்டி சமைத்து அதனை புசித்துக் கொள்ளப் போவதாக குறிப்பிட்ட ஒலிவடிவம் காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளை தாங்கிய ஒலிவடிவம் என்பது இன்னொரு கசப்பான யதார்த்தம். இவ்வாறான அதிர்ச்சிகரமான நகர்வுகளை ஏற்படுத்திய நிலையில்தான் கடந்த தேசிய நினைவேந்தல் நாட்களின் போது தேசிய தலைவர் தனக்கு கடவுள் என சொல்லி தன்னையும் ஒரு தேசிய உணர்வாளராக வெள்ளையடிக்க முயன்ற அந்தகார மனிதர் என்பது வேறு விடயம். ஆகையால் ஜனநாயக ரீதியான தெரிவுகள் கூட சில வேளைகளில் மலினமான மனிதர்களுக்கு பரிவட்டம் கட்டிவிட்ட அவல உதாரணம் கடந்த தேர்தலில் பதிவாகிக் கொண்டது. சிட்டுக்குருவிக்கு பட்டம் கட்டினால் சட்டிவானையெல்லாம் லொடலொடவென தட்டுமாம் என்பது ரசிக்கத்தக்க ஒரு கேலி பழமொழியாக இருந்தாலும் இவ்வாறான மனிதர்களுக்கு ஜனநாயக தெரிவு என ஒரு முறை இருப்பதற்காக பரிவட்டம் கட்டிக்கொள்வது உதவி அல்ல, உபத்திரவமே என்பது நிதர்சனப்பட்டு நிற்கின்றது. புலம்பெயர் தேசங்களில் உள்ள தனது அனுதாபிகளுக்கு அப்பாவித்தனத்தை காட்டி வெளிநாட்டு பணத்தை கறப்பதில் சோடை போகாத இந்த மனிதர் இனிமேல் தமிழர்களின் நாடாளுமன்ற தகுதி நிலையையும் அவர்களின் பிரதிநிதித்துவ தளத்தையும் மலினப்படுத்தப் போகும் அறிகுறிகள் தெளிவாகவே தெரிகின்றன. வடக்கு தமிழர்கள் கிறுக்கர் ஒருவரை தமது நாடாளுமன்ற பிரதிநிதியாக அனுப்பியுள்ளதாக நமட்டு சிரிப்புடன் தென்னிலங்கை சிங்கள உறுப்பினர்கள் இப்போது நாடாளுமன்ற வளாகத்தில் தோற்றமளிக்கின்றனர். ஆகையால் இவ்வாறான கிறுக்குத்தனங்களை இப்படியே கடந்து போவது தமிழர் தாயக மக்களுக்கும் குறிப்பாக வடக்கு தமிழர்களுக்கும் சங்கடமானது. ஏனெனில் தமிழர்கள் தமது அரசியல் உரிமைக்கான போராட்ட செல்நெறியில் இதுவரை tamil பிரதிநிதிகள் தொடாத மூன்றாந்தர நிலைகளில் அர்ச்சுனாவின் விமர்சனங்கள் வெளிப்படுகின்றன. குறிப்பாக சிங்களவர்களை அவர் அதீதமாக கேலி செய்யும் வகையில் ஆளுமை கோளாறுகளுடன் கேலியும் கிண்டலும் செய்ய தலைப்படுவது ஆரோக்கியமான விடயமாக தெரியவில்லை. விடுதலை புலிகள் ஸ்ரீலங்காவுடன் அரசியல் ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் பொருதி கொண்ட போராட்ட காலத்தில் கூட இவ்வாறான ஆளுமை கோளாறுக்குரிய கேலியும் கிண்டல்களும் பயன்படுத்தப்பட்டதும் இல்லை. ஆனால் விவாகரத்து செய்த தனது துணைவியின் தொலைபேசி அழைப்புகளை இரகசியமாக பதிவு செய்து அவற்றை முகநூலில் வெளியிட்டதை ஒப்புக்கொள்ளும் இந்த மனிதருக்கு தமிழர்களின் அரசியல் பிரதிநிதி என்ற பாத்திரம் வழங்கப்பட்டமை எவ்வளவு பெரிய அபத்தம் என்பதை எதிர்வரும் நாட்கள் நிச்சயமாகவே நிரூபித்துக் கொள்ளும்.
நல்ல வேளையாக இவ்வாறான அபத்தங்கள் இப்போதைக்கு ஒரே ஒரு உறுப்பினர் என்ற நிலையில் இருப்பதால் இனிவரும் தேர்தல் களங்களிலாவது இவ்வாறான அபத்தங்களும் சூமந்திர முகங்களும் தமிழர்களின் ஜனநாயக முற்றத்தில் பிரதி எடுப்புகளை செய்து கொள்ள முடியாத வகையில் தமிழர்களின் ஜனநாயக தெரிவு இருக்க வேண்டியதும் அவசியமாகின்றது. இதற்கும் அப்பால் யூடியூபர்ஸ் எனப்படும் வருமான இலக்கு சமூக ஊடகங்கள் இவ்வாறான ஆளுமை குறைபாடு மனிதர்களை தமிழர்களின் நாட்டுப்புற நாயக பிம்பத்துக்கு உயர்த்தி பிடிப்பதும் இவ்வாறான உயர்த்தி பிடித்தல்கள் இடம்பெற வேண்டும் என்பதற்காக பிரபாகரன் எனது கடவுள் என இந்த ஆளுமை குறைபாடுகள் சொல்லிக்கொண்டு நகர்வது தேசிய தலைவருக்குரிய புகழாரம் அல்ல, மாறாக அதற்கு மறுபுறமாக இருக்கும் இன்னொரு அவல நிலையாகும். இவ்வாறான ஆளுமை குறைபாடுகள் தற்போது தமிழர்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தில் புகுந்து கொண்டு கருடா சௌக்கியமா என வினவிக்கொள்ளும் நிலையில் தமிழர்களின் அபிலாஷைகள் சார்ந்த பேசுபொருள் நாடாளுமன்ற அரங்கிலும் திசை திருப்பப்படும் வகையில் இவ்வாறானவர்களின் குண்டக்க மண்டக்க செயல்கள் வருகின்றன. இந்த நிலையில் ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டை தாழ்பாள் என்ற நிலையாக தான் கொழும்பை தளமாக கொண்டு வெளிவரும் tamil நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய செவி சார்ந்த செய்தி திரிவுபடுத்தப்பட்டு விட்டதாக தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிடும் மக்கள் முன்னணியின் பொது JVP ஆகிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அதற்காக ஒரு புதிய விளக்கத்தையும் வழங்கியுள்ளார். tamilar தாயகம் என குறிப்பிடாமல் வடபகுதி மக்களுக்காக என 13ஐ அவர் இந்த சுய விளக்கத்தில் மட்டுப்படுத்திக் கொள்கிறார். வடபகுதியின் சிக்கல்களை தீர்த்து வைக்க 13ஆம் திருத்தம் தவறியுள்ளதால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறை சாத்தியமானதும் சரியானதுமான ஒரு தீர்வை முன்வைக்க வேண்டியது அவசியம் என டில்வின் சில்வா தனது சுய விளக்கத்தில் கூறுகிறார். ஆகையால் அவ்வாறான மிகச்சிறந்த தீர்வை முன்வைத்து அதனை நடைமுறைப்படுத்தும் வரை 13ஆம் திருத்தத்தையும் அதனால் உருவாக்கப்பட்ட மாகாண சபை முறைமையையும் தாம் கடாசப் போவதில்லை எனவும் டில்வின் சில்வா வீரகேசரி செவிக்கான விளக்கச் செய்தியில் குறிப்பிட்டார். புதிய அரசியல் தீர்வுகள் எதிர்காலத்தில் தம்மால் உருவாக்கப்படும் அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்படும் எனவும் அந்த தீர்வு குறித்து அனைத்து தரப்பின் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகள் உள்வாங்கப்படும் எனவும் அவ்வாறான கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை கொண்டே அந்த தீர்வு தயாரிக்கப்படும் எனவே அந்த செவியில் தான் கூறியதாகவும் டில்வின் குறிப்பிடுகிறார். ஆனால் டில்வின் சில்வா வழங்கிக் கொள்ளும் 13ஆம் திருத்தம் இலங்கையில் தொடர்ந்தும் இருக்கும் என்ற அபய செய்தியில் கூட JVP ஆகிய மக்கள் முன்னணி ஏற்கனவே ஊடறுத்து துண்டித்த தமிழர்களின் தாயக கோட்பாடு மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டு 13ஆம் திருத்தம் வடக்குக்கு மட்டும் டில்வின் சில்வாவால் மட்டுப்படுத்தப்படுவது இன்னொரு அபாய நிலைக்கு கட்டியம் கூறியுள்ளது. இவைதான் செய்தி வீச்சின் இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.